நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆதி பாரதி ரெண்டு பேருமே வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு உறங்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேமே வந்து காருக்குள்ளே வந்து ஆதிக்கு வந்து பயங்கரமாக குளிருது. சரி, இதுக்கு மேலே வந்து நம்ம இங்கே இருந்தால் இது சரிப்பட்டு வராது, போய் அவங்கக்கிட்ட ஒரு பாயோ போர்வையோ ஏதாவது ஒன்று கேட்டு வாங்கிட்டு வந்து படுத்தா தான் சரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறங்கி வராரு. நம்ம பாரதி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, நமக்கே வீட்டுக்குள்ளே இருக்கோம், இப்படி குளிருது, பாவம் நமக்காக வந்து ஆதி வெளியில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவளுக்கு அவருக்கு வந்து எந்த அளவுக்கு குளிரும், அவருக்காக போய் இந்த போர்வையை கொடுப்போம், அவராவது வந்து இதை வச்சுட்டு படுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போர்வையை வந்து எடுத்துகிட்டு வராங்க. கரெக்டாக ஆதி வந்து கதவை டோரை வந்து தட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி நம்ம பாரதி வந்து கதவை திறந்துட்டாங்க. போர்வையோடு நிற்காங்க. அதை பார்த்தோன்னே ஆதிக்கு வந்து தெரிஞ்சு போயிடுது, சரி நமக்கு தான் வந்து போர்வையெல்லாம் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து அதை பார்த்துட்டு பயங்கரமான சந்தோஷத்தில் இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஆதி வந்து கேட்குறாங்க, என்ன பாரதி எனக்காக தான் அந்த போர்வையெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க போலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லையே, நான் சும்மா கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து சமாளிக்காங்க. பாரதி பார்த்தாலே தெரியுது, எதுக்கு இப்படியெல்லாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி கேட்டோடனே, அதெல்லாம் கிடையாதுப்பா, போர்வையெல்லாம் கிடையாது, நான் சும்மா வெளியில் காற்று வாங்கலான்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓ, நான் வந்து உங்களுக்காக கஷ்டப்பட்டு நான் இவ்வளோ தூரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்காக இது கூட பண்ண மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க எல்லாமே உங்கள் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பாரதி வந்து சொல்கிறாங்க. ஓ, என் மேலே தான் தப்பா, உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரெண்டு பேருக்குமே வாக்குவாதம் நடக்குது. கடைசியில் வந்து பா ஆதி வந்து நினச்சிடுறாரு, சரி இவங்ககிட்ட வந்து வாயை கொடுத்து எதுக்கு வாங்கி கட்டிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க என் மேலே தான் தப்பு, உங்கள் போர்வை வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து யாருக்குமே தெரியாமல் அங்கனக்குள்ளே பாரதியோட புடவை எடுத்துகிட்டு வெளியில் வந்துடுறாரு. புடவை மட்டும் எடுத்துகிட்டு விறுவிறுன்னு மாடிக்கு போகிறாரு. பேசாமல் இங்கே வந்து நீட்டி படுத்துற வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவர் வந்து படுத்துடுறாரு. இருந்தாலும் வந்து பாரதிக்கு வந்து மனசு கேட்கல. ஆதி வந்து என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருன்னு தெரியலையே, அவங்கள போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் மெதுவாக மாடிக்கு நடந்து வராங்க. பார்த்தா அவங்களுக்குள்ளே பார்த்தா நம்ம இவருக்கு வந்து தூக்கமே வரல, ஆதிக்கு வந்து தூக்கம் வரல. அங்கிட்டு இங்கிட்டு பிறந்துக்கிட்டே இருக்காரு. அவங்க சேலையை மூடி படுத்து பார்க்காரு, இருந்தாலும் வாடை அடிக்குது, அவரால் தாங்க முடியல, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஆதி எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாரதி வந்து வர்றது சத்தம் கேட்குது. சரி நம்ம தூங்குற மாதிரி நடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து அப்படியே கண்ணை மூடிட்டு தூங்குற மாதிரி நடிக்காங்க. உடனே எனக்குள்ள சேலை சேலை வந்து பாரதியோட சேலையில் அதை பார்த்தோன்னே, என் சேலையெல்லாம் இப்போ எதுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல கேட்காங்க. ஏங்க என்னங்க பண்ணுறது, எனக்கு பழகி போச்சுங்க, யாரையாவது கட்டி பிடிச்சிட்டு தூங்கினா தான் எனக்கு வந்து தூக்கமே வரும். இத்தனை நாளாக வந்து உங்களை தான் கட்டி பிடிச்சி தூங்கினேன், அதனால் வந்து நல்லா தூக்கம் வந்துச்சு. இன்றைக்கி தான் நீங்கள் வரமாட்டேன்னு சொல்லிட்டீங்களே, அப்புறம் எப்படி, அதனால தான் உங்களோட சேலையை எடுத்துகிட்டு வந்து கட்டி பிடிச்சி தூங்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து சொல்கிறாங்க. யாருங்க ஓவராக பண்ணுறது, நீங்கள் தான் ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எனக்காக ஒரு போர்வை கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் எல்லாம் வாய் பேசலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன உங்களோட குளிரை போக்கணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கேட்டோன்னே, ஆமாங்க ரொம்ப வாடை அடிக்குது, அதான் உங்கள் புடவை எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னோடனே புடவை வந்து பாரதி வந்து உருவிடுறாங்க. ஏங்க புடவை எதுக்குங்க உருவுறீங்க, போர்வை தான் தரமாட்டேன்னு சொல்லிட்டீங்க, புடவையாவது வச்சுக்கிறேனே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. புடவையெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அதான் நான் இருக்கேன்ல, என்னையவே கட்டி பிடிச்சி தூங்குங்க, இந்த குளிருக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல பாரதி வந்து நம்ம ஆதியை கட்டி பிடிச்சிட்டு தூங்குற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.